மன இறுக்கம் மாற வனவேட்டைக்கு போனான் மன்னன். அந்த அடர்ந்த மலை காட்டுக்குள்ளே முனிவர் ஒருவரை கண்டான். கண்டு உரையாடினான். மனதார அவன் உரையாட உரையாட மன இறுக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்தான் மன்னன். நல்ல மனதோடு மனதார நன்கொடை கொடுக்க விரும்பினான். அவரோ மறுத்தார். எனக்கு எதற்கு நன்கொடை? நான் ஏற்கனவே பெற்றுள்ள மன திருப்தியே இயற்கை தந்துள்ள நன்கொடைதானே. இந்த மரங்கள் எனக்கு போதிய கனிகளை கொடுக்கின்றன. நீண்ட நீரோடைகள் தூய நீரை தருகின்றன. ஆழ்ந்த சுகமான தூக்கத்தை இதோ இந்த குகை தருகிறது. வேறென்ன வேண்டும் எனக்கு? விடவில்லை மன்னன். தயகூர்ந்து தாங்கள் எனது அரண்மனைக்கு எழுந்தருள வேண்டும். என்னுடைய சிறு நன்கொடையை நீங்கள் பெற்றாக வேண்டும். ஒரு வழியாக இசைந்து உடன் சென்றார் முனிவர். அந்த அரண்மனையிலே எங்கனும் எங்கனும் பொன்னும் மணியும் பளிங்கும் கவின் மிகு கற்களும் கண்ட கண்ட இடமெல்லாம் நிரம்பி கிடக்க கண்டார். அதிமிகு அதிகாரமும் சீர்மிகு செல்வமும் பெற்ற மன்னர் சொன்ன சிறிய கொடையை பெற்றுக்கொள்ளும் முன் கொஞ்ச நேரம் முனிவரை காத்திருக்க சொல்லிவிட்டு ஒரு மூலையிலே போய் நின்றபடி தனது இறைவேண்டலை ஆரம்பித்தார் அந்த மன்னர். இறைவா, உமக்கு சித்தமானால் இன்னும் மிகுதியாக, இன்னும் மிகுதியாக பொன் மணி பளிங்கு கவின் மிகு கற்கள் எனக்கு கொடு. மேலும் மென்மேலும் ஆள இந்த மண்ணை கொடு. இன்னும் அதிகமாக மண்ணை நாட்டை கொடு. மென்மேலும் ஆட்சி செய்ய பரந்து விரிந்த அகண்ட அதிகாரம் கொடு. மும்முரமான இந்த இறை வேண்டலை கேட்டுவிட்டு முனைப்போடு கிளம்பி விட்டார் முனிவர். முனகிக் கொண்டு, மன்னா, நீயே கடவுளிடம் இப்படி பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறாய், பிச்சையாக கேட்டுக் கொண்டிருக்கிறாய், உன்னால் எனக்கு என்ன கொடுக்க முடியும்? தடுத்தாலும் புறப்பட்ட போது சொன்னாராம், நான் பிச்சைக்காரர்களிடம் பிச்சை எடுப்பதில்லை. மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது. இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். உள்ளுக்குள்ளே ஞானம் ஊறுதே, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே. அட கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, தங்கப்பஸ்வம் தின்னவனும் மண்ணுக்குள்ள, கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. சொல் நண்பா, தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்ட ஏது பூட்டு? இவையெல்லாம் கவி பேரரசு வைரமுத்துவின் வளமான வாழ்வியல் வரிகள். உங்கள் இறைவேண்டல் இப்படியும் இருக்கலாமே. இறைவா, நீ வேண்டும் என்பதை தவிர வேறெதுவும் வேண்ட என்னிடம் எதுவும் இல்லை. எதையும் எதிர்பாரா நிலையையும், எதையும் எதிர்கொள்ளும் மனதையும், நின்னை சரணடையும் குணத்தையும் மரணம் வரை கொடு இறைவா.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் கடவுள் வணக்கம்.